நாடி சுத்தி பிராணாயாமம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ ஹை பிபி உள்ளவங்க இதை ரெகுலராக பண்ணுறது ரொம்ப நல்லது. பிபியை குறைக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் லெவல், இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இப்போ எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப நல்ல பயிற்சி. அதே மாதிரி தூக்கம் வரல, அதாவது இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க, நைட்லலாம் தூக்கம் வரல, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு செவன் ரவுண்ட்ஸோ நைன் ரவுண்ட்ஸோ நீங்கள் இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். அதாவது நம்ம நெ நர்வஸ் சிஸ்டம் ஃபுல்லாக அது காம் பண்ணிடும், ஸ்ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிடும். ஸோ இதை ரெகுலராக நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து காலையில் நைட்டு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இது பண்ணால் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி பால்பிட்டேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களும் இதை வந்து பண்ணுனா அந்த பால்பிட்டேஷன் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சரியாயிடும். எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மூச்சை வந்து நல்லா லெஃப்ட் நாஸ்ட்ரில் வழியாக உள்ளே இழுத்து ரைட் நாஸ்ட்ரில் வழியாக மெதுவாக வெளியில் விடணும். அதே மாதிரி ரைட் நாஸ்ட்ரில் திரும்ப மூச்சை உள்ளே இழுத்து லெஃப்ட் நாஸ்ட்ரில் வழியாக வெளியில் விடணும். ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடலாம். அப்படி இல்லைன்னா ஹோல்டு பண்ணலாம். ஸோ ஒரு நாலு கவுண்ட் வரைக்கும் மூச்சை உள்ளே இழுத்து திரும்ப ஒரு நாலு கவுண்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி திரும்ப நான் ஆறு கவுண்ட் வரைக்கும் four is to four is to six இல்லைன்னா six is to six is to eight, அதாவது inhale for six counts, hold for six counts and exhale for eight counts வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஹோல்டு பண்ணி பண்ணும்போது இன்னும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஸோ கை இன்னொரு லெஃப்ட் பாம் வந்து சின் முத்ரால வச்சுக்கோங்க. இப்போ கவனிச்சிங்கன்னா இதை ரெகுலராக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்ல ஃபோக்கஸ், ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன், மெமரி இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு பயிற்சி. இது ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you.